அம்மா, நீ நேரா வீட்டுக்கு போ, நான் நேரா கன்சியூமர் கோர்ட்டுக்கு போய் அந்த பொண்ணா நானான்னு பாத்துறேன்.
ஆமா, கன்சியூமர் கோர்ட்டுக்கு இந்த கவனோட போவீங்களா?
டேய் எது அதானே.
போங்க பிரதர், வீட்டுக்கு போய் முதல்ல அவுத்து போடுங்க.
டேய் கணேசா, நீ கொஞ்சம் கூட வாடா, இவனை என்னால சமாளிக்க முடியாது.
மம்மி, நான் எப்படி மம்மி வர்றது?
ஐயோ தலையெழுத்து.
இவர் வந்தா நான் கூட வரமாட்டேன்.
வரலன்னா போடா, பாரு அங்க போடா. இந்த தூக்கிட்டு போங்க. போடா போடா.
நீ முதல்ல வண்டியில உட்காரப்பா, போலாம்.
இங்க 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 ஸ்டாப். கணேஷ் சார்.
அவன் இல்ல
ஐயோ சார், சார் சார், ஐயோ சார், அந்த மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன் எங்க சார்?
தாக்குங்க. ஏன் இங்க தழுந்து பார்த்தாதுன்னு வேற எங்காவது கொண்டு போய் தள்ள போறியா?
ஐயோ, I'm very sorry sir. உங்களுக்கு அவருக்கு நான் ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன். ஊர்ல இருந்து என் ஃப்ரெண்டு ராணி வந்த பிறகுதான் உண்மையெல்லாம் எனக்கு தெரிய வந்தது.
என்ன உண்மை?
போட்டோ அனுப்பி என் கல்யாணம் நின்னதே சிவராமகிருஷ்ணால தான் நான் இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த போட்டோ மாத்தி அனுப்புனதே என் ஃப்ரெண்டு ராணி தான் எனக்கு இப்பதான் தெரிய வந்தது. அது மட்டும் இல்ல சார், தேன்மொழிங்கிற புனை பேர்ல நான் அடிக்கடி கவிதை எழுதுவேன். அந்த கவிதையை பாராட்டி ஒரு ரசிகர் எனக்கு அடிக்கடி போன் பண்ணுவாரு. அந்த ரசிகர் கூட இந்த சிவராமகிருஷ்ணன் தான் எனக்கு இப்பதான் தெரிய வந்தது.
ஓ, அந்த தேன்மொழி நீங்க தானா?
ஆமா.
அடடடடா, என்னம்மா போனும் மணிக்கணக்கில் பேசுவீங்களே.
அப்ப சார், நான் நாளைக்கு பட்டிமன்றத்துல கூட நான் அவர் பேர் தான் கொடுத்திருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் தான் நாளைக்கு பேச போறோம்.
அப்படியா?
அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கொஞ்சம் மன்னிப்பு கேட்கணும்.
மன்னிப்பு கேட்க போறீங்களா?
ம்.
பயர் மாதிரி போயிருக்காரு. இப்ப உங்களை பார்த்தா பத்தி எரிச்சிருவாரு. நான் ஈவினிங் மேட்டர் சொல்லி அவரை கூல் டவுன் பண்றேன். அப்புறம் வந்து மன்னிப்பு கேளுங்க.
ஓகே.
அப்புறம் இந்த தட்டி மன்றம் சொன்னீங்களே, அது எப்போ?
ஐயோ, பட்டிமன்றம் சார்.
ஓ, பட்டி மன்றமா?
ஆமா,
ஞாயிற்றுக்கிழமையான நிறைய மன்றங்கள் நடக்குது, அதனால கேட்டேன். அதையும் சொல்றேன். Thank you, thank you.
ரொம்ப thanks sir. Thank you sir. நீங்க எங்க நிக்கிறீங்க?
இப்படியே எப்படிங்க போறது? எவனாவது பேண்ட் கொண்டு வந்து கொடுத்தானா மாட்டிட்டு போலான்னு பாக்குறேன்.
Correct sir. எப்படி நான் வீட்டுக்கு தானே போறேன், வாங்க நான் டிராப் பண்றேன்.
எதுக்கு இறங்கணும்னு மீட்டர் என்ன கட் பண்ண சொல்லவா?
ஆ இல்ல சார், நானே கட் பண்றேன்.
அப்படியா?
ஆ
Thank you. எடா ஆட்டோவை.
விடுமா, அவ மேல மான நஷ்ட வழக்கு போடாம விடவே மாட்டேன். விடுங்க.
நீ வா சிவராமா, சாட்சி கையெழுத்து நான் போடுறேன்.
டேய் கூட வந்து அவன் கோபத்தை குறைப்பேன்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் ஏத்தி விடுறியே.
ஐயோ,
அடிமடியில ஆந்தைய கட்டிக்கிட்டு வந்த மாதிரி இவனையே கூட்டிட்டு வந்த. நீ போகாத.
வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஆண்டியா.
வாப்பா, என் ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுன்னா எனக்கு அசிங்கம்.
விடுங்க.
Stop it, stop it. விடுங்க. ஆளாளுக்கு அவர் ஏன் ஜவுமுட்டா மாதிரி பிடிச்சிட்டு இருக்கீங்க?
பின்ன என்னடா, சும்மா இருக்கிறவனையும் அந்த பொண்ணை போய் பழிவாங்கு பழிவாங்குன்னு தூபம் படுறான்டா இவன்.
ஏண்டா தூவம் போடுறதுக்கு என்ன மவுண்ட் ரோடு தர்க்காவாடா?
தூபம் போடுறத பத்தி நீ யாருகிட்ட பேசுற? அவன் கையால போட்டான்னா இவன் கரண்டியாலேயே போடுவான்.
ஏய் டாடி, அந்த ஜிப்பு வாயை மூடிக்க. மிஸ்டர் சிவராமன், இனிமே அந்த பொண்ணுக்காக நீங்க கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை.
ஏன் பிரதர்? ஏன்?
உங்களை பைத்தியம்னு பேப்பர்ல போட்ட காயத்ரி, நீங்க அடிக்கடி கவிதையை பாராட்டி பேசுவீங்களே தேன்மொழிங்கிற ஒரு பொண்ணு கிட்ட போன்ல.
ஆமா,
Gayathri equal to Thenmozhi, Thenmozhi equal to Gayathri, Gayathri plus Thenmozhi, Thenmozhi plus Gayathri always ஒண்ணு பிரதர்.
என்ன பிரதர் சொல்றீங்க? காயத்ரியும் தேன்மொழி ஒரே பொண்ணா?
ஆமா பிரதர், உண்மையெல்லாம் தெரிஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக மெண்டல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது. அதை நான் பண்டல் பண்ணி அனுப்பிட்டேன்.
நாளைக்கு நடக்கிற பட்டிமன்றத்துல உங்க பேரையும் சேர்த்து கொடுத்துருக்க அவ, நீங்களும் அவளும் ஆப்போசிட் ஆப்போசிட்டா பேச போறீங்க. அதுல பேசி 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 மடக்கி காட்டுங்க. அந்த அவமானம் பத்தாதா brother?
This is correct.
American cowboy.
என் புள்ளைய கொண்டு போய் எங்கேயாவது மாட்டி விட்டுறாதீங்கடா.
பட்டிமன்றத்துல அந்த பொண்ணை என்ன பண்றேன்னு பாருங்க.
பெரியோர்களே, இன்றைக்கு தேவையான ஒரு அருமையான தலைப்பில அற்புதமான பட்டிமன்றம். ஒரு பக்கம் பார்த்தா மகிழ்ச்சி தருவது காதல் திருமணம் தான் அப்படின்னு ஒரு ஆணித்தரமான விவாதம். இன்னொரு பக்கம் அதை அடிச்சே இல்லை, நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் மகிழ்ச்சியான திருமணம் அப்படின்னு இன்னொரு வாதம். நாம எந்த கட்சியிலையா சேர? அதனால இப்ப என்ன செய்ய போறேன், கட்சி தலைவர்களை அழைக்க போறேன். காதல் திருமணம் தான் மகிழ்ச்சி தருவது என்கிற கட்சியின் தலைவர் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் இப்போது வருகிறார்கள். தம்முடைய வாதத்தின் தொகுப்புரையை தருகிறார்கள்.
நடுவர் அவர்களே, காதலுங்கிறது இன்டர்நெட் இமெயில் மாதிரி இந்த நூற்றாண்டுல வந்தது இல்ல. திருவள்ளுவர் எழுதின காமத்துப்பால்ல இருந்து பாரதியார் எழுதின காதல் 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 போயின் சாதல்னு காதலை பத்தி அப்பவே எழுதியிருக்காங்க. Romeo Juliet, Ambikapathy Amaravathi, Laila Majnu, Antony Cleopatra, இவங்க காதலை பத்தி எல்லா காவியத்திலையும் பெருமையா தானே சொல்லியிருக்காங்க.
சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சியா?
ஆண்டனி கிளியோபட்ரோட கதை இவருக்கு தெரியாது போல இருக்கு. The triple pillar of the world is transformed into a strumpet pool அப்படின்னு கிளியோபட்ரா பத்தி ஷேக்ஸ்பியரே சொல்லியிருக்காரு. அதாவது உலகத்திலே மூணு தூண்கள்னு வர்ணிக்கப்பட்ட கிரீஸ், ரோம், ஈஜிப்ட தன் காதலுங்கிற ஆயுதத்தால அழிச்சவதான் கிளியோபட்ரான்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ,
உலக அழகின்னு எல்லாரும் ஒத்துக்கிட்ட கிளியோபட்ராவை இவங்க அவதூறா பேசுறாங்க. ஏன் தெரியுமா? அவங்க அழகுல இந்த அம்மையாருக்கு பொறாம.
ஆக
அம்பிகாபதி, அமராவதி, ரோமியோ ஜூலியட்னு எத்தனை உதாரணங்கள் சொன்னாரு. எல்லாமே சோகமான முடிவுதான்.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் சுகமான முடிவு. அந்த காதலர்கள் செத்தாலும் அவங்க காதல் ஜெயிச்சிருச்சே, அதனாலதான் அவங்கள பத்தி இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கோம்.
காதலால பல குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு.
காதலால பல ஜாதிகள் இணைஞ்சிருக்கு.
காதலுங்கிறது ஒரு நெருப்பு, அது எல்லாரையும் எரிச்சிடும்.
காதல் ஒரு அணையா விளக்கு, அது எல்லாருக்கும் வழிகாட்டும்.
No no love is blind.
No love is truth.
ஐயா, எங்களுக்கு விளங்குற மாதிரி கொஞ்சம் தமிழ்ல பேசுங்க ஐயா.
நடுவர் ஐயா, நீங்க எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
ஐயா, நானே பழைய நினைப்புல நொந்து கிடக்கேன். அது எதுக்குயா இங்க நீங்க நடத்துங்க ஐயா.
நடுவர் ஐயா, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு எங்கும் காதல் எதிலும் காதல் தானே இருக்கு. காதல் இல்லாத வாலிபமானு கவியரசு கண்ணதாசனை எழுதியிருக்காரு.
சினிமாவுக்காக என்ன வேணாலும் எழுதலாம். நிஜ வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கிற கதையே இல்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க எல்லாம் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, தங்கச்சியை காதலிச்சதுக்காக அண்ணன்காரன் காதலனோட கையை வெட்டிட்டு நடு ரோட்ல பட்ட பகல நடந்து போனானா.
முன்ன பின்ன பார்க்காம பழகாம பெத்தவங்க சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக தாலி கட்டின எத்தனையோ மாப்பிள்ளைங்க இன்னைக்கு இடிஞ்சு போயில இருக்காங்க. ஆனா பெத்தவங்க நடத்தி வச்ச கல்யாணத்தை பத்தி எந்த காவியத்திலேயாவது சொல்லியிருக்காங்களா?
ஏன் ராமனுக்கும் சீதைக்கும் பெத்தவங்க பார்த்து தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்க?
அதனாலதான் அம்பிட்டு பேரும் பதினாலு வருஷம் வனவாசம் போனாங்க.
சரி, அப்படியே இருக்கட்டும். கோவலனுக்கும் கண்ணகிக்கும் பெத்தவங்க தானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
அதனாலதான் கோவலன் கண்ணகிக்கு அல்வா கொடுத்துட்டு மாதவியை தேடி போயிட்டாரு.
ஆனா அதோட நின்னு இருந்தா பரவாயில்லையா, அது குலக்கண வரையில போய் நின்னுச்சு.
காதலுங்கிறது நம்ம கலாச்சாரத்துக்கு ஒத்து வராத ஒரு விஷயம்.
ஏன் ஒத்து வராது? நாடு விட்டு நாடு காதல்னு சொன்னா நம்ம நாட்டு பிரதமரா இருந்த ராஜீவ் காந்தி, சோனியா காந்தியை சொல்லலாம். அதே மாதிரி ஸ்டேட் விட்டு ஸ்டேட் காதல்னா எத்தனையோ பேர் உதாரணமா சொல்லலாம். மொத்தத்துல காதல் இல்லாத நாடே இல்லை. உலகம் இருக்கிற வரைக்கும் காதல் அழியாது. காதல் திருமணம் வாழணும், காதல் திருமணம் வளரணும், காதல் திருமணம் ஜெயிக்கணும்.
நடுவர் அவர்களே, எதிர்கட்சி தலைவர் காதல பத்தி வீராவேசமா பேசுறாரே, இதே மேடையில் அவருக்கு ஒரு துணிச்சலான சவால் விடுறேன். அதை ஏத்துக்க அவர் தயாரா?
<laughs> சவாலை ஏத்துக்கிறது எனக்கு சக்கரை பொங்கல் சாப்பிடுற மாதிரி நடுவர் அவர்களே, விட சொல்லுங்க.
சிங்கக்குட்டி
நடுவர் அவர்களே, என் ஜாதி என்ன என் மதம் என்னன்னு அவருக்கு தெரியாது. அதே மாதிரி இவரை பத்தி எனக்கும் தெரியாது. இப்ப இவரை நான் காதலிக்கிறேன். இதே மேடையில என்ன கல்யாணம் பண்ணிக்க இவர் தயாரா இருக்காரா?
இது கல்யாணமா?
வகையா மாட்டிக்கிச்சியா.
இது டூ மச்.
பொண்ணு ரொம்ப விவரமான ஆளுதாயா.
நான் ரெடி.
நோ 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 நடுவர் அவர்களே, இவர்கள் டாபிக்கை வேற திசையாக மாத்தி என்னென்னமோ பேசுகிறார்கள். நீங்க தயவு செய்து அவரை அடக்குங்கள்.
என்னையா இது? அவங்க ஒரு சொல்லம்பு விட்டு இருக்காங்க, நீங்க ஒரு வில்லம்பு போட்டு அடக்குங்க, அல்லது ஒரு சொல்லம்பு போட்டு மடக்குங்க.
ஐயோ,
என்ன ஐயோ, பாத்தீங்களா, தனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்து தப்பிக்க பாக்குறாரு.
என்னையா இது?
நீங்க தானே சவால் விட்டீங்க.
அதெல்லாம் இல்ல, நீங்க தான் என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னா சவாலை தோத்துட்டேன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் முடியாது.
தலைவா, இது உனக்கு மட்டும் விட்ட சவால் இல்ல, இந்த ஆண் வர்க்கத்துக்கே விட்ட சவால்.
யார் சொல்
இந்த கல்யாணத்துக்கு நீங்க ஒத்துக்கோங்க தலைவா, ஒத்துக்கோங்க தலைவா.
ஐயா ஐயா போடுங்கய்யா, மாட்டிக்கிட்டே இல்லையா? போடுங்க போடுங்க.
ஐயா, இப்படி நானு ஒரு பட்டிமன்றமும் நடத்தினதில்லையா. இப்ப நான் கொடுக்க போறது ஏன் தீர்ப்பு இல்லையா, ஒரு பொண்ணு திட்டமிட்டே வந்த தீர்மானம். என்ன செய்ய, தமிழ் உணர்வுள்ள தம்பி சிவராமகிருஷ்ணனும் காயத்ரியும் வாழ்க வளர்க என்று வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சுமதி, சுமதி, உன் புருஷன் சிவராமகிருஷ்ணன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாப்பா.
நல்லா மகராசியா இருமா.
அமோகமா இரு.
அத்தை, பெத்தவங்க முன்னாடி நடக்க வேண்டிய கல்யாணம் அவசர அவசரமா பட்டிமன்றத்துல நடந்து போச்சு. எதுவும் கோச்சிக்காதீங்க, மன்னிச்சிருங்க.
அதனால என்னம்மா, கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்த என் பிள்ளைய எப்படியோ மனச மாத்தி கல்யாண மாப்பிள்ளையா கூட்டிட்டு வந்துட்டேன். அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டது பெருசு இல்ல, அதே வேகத்தோட ஒரு பேரனையோ பேத்தியோ பெத்து எங்க கையில கொடுத்துடணும். ஆமா, இந்தா. போ. ஐயோ வெக்கத்தை பாரு.